புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதுச்சேரி குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒப்புதல் அளிப்புகள் பெறுவதில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற சட்டமுன் வரையை உள்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேரவையில் அனுமதி கோரி சட்ட முன் வரைவை அறிமுகப்படுத்தினார். இதன் பின் சட்ட முன் வரைவு பேரவையில் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு ஏகதன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட முன் வரைவு கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்? சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத தொழிற்சாலைகள் அமைக்கப்படும் என உறுதிமொழி கொடுக்க முடியுமா? பிற மாநிலங்களில் அனுமதி பெற முடியாத தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வந்துவிடும் என்ற ஆபத்து உள்ளது என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேரவையில் பேச்சு.
எல்லாம் போய் நீங்கள் போய் சொல்லிட்டு.
மறைவு அவர்தம் குடும்பத்தாருக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரது மறைவுக்கு
திரு ப. கண்ணன் அவர்கள் மறைவு குறித்து இரங்கல் தீர்மானம் பேரவை உள்ளது. இப்பொழுது மதிப்புமிகு
அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் அனைத்து சக சட்டமன்ற உறுப்பினரும் இன்று இழந்த அவரது மறைவு நமது அனை புதுச்சேரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாகும். அவரது குடும்பத்தாருக்கும் அவரது தொண்டர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய
மறைந்த தலைவர் ப. கண்ணன் அவர்களுடைய இரங்கல் நிகழ்விலே பார்க்க விரும்புகிறேன். அந்த வகையில் ஒரு காலத்தில் கண்ணன் மந்திர சொல்லாகவே இருந்திருக்கின்றது. பல இளைஞர்களை சுற்றி இருக்கக்கூடிய உரை வீச்சும் அவருடைய செயல்பாடுகளும் அன்றைக்கு அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு இடங்களிலே சென்று கொடிகளை ஏற்றி அந்த பேரியக்கத்தை உருவாக்கியவர் என்பதிலே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது.
ராகுல் காந்தி தான் சொல்றேன். அது அண்ணாமலை சொல்றேன்னு நினைச்சு அண்ணாமலை சொல்றேன்னு நினைச்சிங்கன்னு ராகுல் காந்தி சொன்னேன்.
அண்ணன் அவர்கள் ராகுல் காந்தி சொல்றேன்னு சொல்றீங்க, ராகுல் காந்தி தான் சொல்றீங்க. ஆ, ரைட், சொல்லுங்க.
ராகுல் காந்தி அவருடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரை எப்படி பெயர் பெற்றதோ அதே போல கண்ணனுடைய யாத்திரை, பாத யாத்திரை காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மிகப்பெரிய வலுவை தந்தது என்று நான் சொல்லுகிறேன். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அவரால் ஈர்க்கப்பட்ட பல பேர் இந்த நாகப்பட்டினம், உடையார் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றோம். எவ்வளவோ எடுத்து சொல்லி கூட ஜானகிராமன் அவர்களுக்கு எடுத்து சொல்லி கூட அவர் கேட்கவில்லை.
பிறகு போது என்னுடைய அறைக்கு வந்து கட்டி தழுவி என்னை பாராட்டிய நினைவுகளெல்லாம் நான் இப்பொழுது பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல வழிகாட்டி. அவருடைய சார்பிலும் ஒரு எதிர்கட்சி தலைவர் சிவா அவர்கள் சார்பிலும் என்னுடைய அஞ்சலி செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு.
நிறைய இளைஞர்கள் அரசியல் வருவதற்கு காரணமாக இருந்தவர். தன்னுடைய பேச்சாலும் வசீகரமான குரலாலும் நிறைய பேர் ஈர்த்தவர். ஒரு காலத்தில் நிறைய இளைஞர்களுக்கு அவர் ரோல் மாடலாக இருந்தார். இருந்தார். இந்த வாக்குவாதம் நடக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அது வந்து அன்றைக்கெல்லாம்.